தமிழ் சினிமாவில் இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக காமெடி நடிகர் ட்ரெண்டிங் இருக்கக்கூடியவர் தான் ரெடின் kingsley. redin kingsley அவர்கள் சங்கீதா அப்படிங்கிறவங்கள லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவர் பார்த்தீங்கன்னா அதோட நாற்பத்தாறு வயது redin kingsley அவர்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் இந்த கப்பலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. அவங்க பெண் குழந்தைக்கு இப்போ சிக்ஸ் மந்த் ஆகுது. ஸோ இப்போ ரீசெண்டாக அவங்க மகளுடைய சிக்ஸ் மந்த் பர்த்டேவை அவங்களோட வீட்டில் கேக் கட் பண்ணி சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சங்கீதா அவர்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி அவங்க டாட்டருக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா அவங்க மகளோட சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து விஜயதசமி மற்றும் ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணுறதா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆயுத பூஜை ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கார் மற்றும் அவங்க வீட்டுக்கு நிறைய திங்ஸ்க்கு இவங்க பூஜை பண்ணக்கூடிய அந்த ஒரு வீடியோஸை வந்து சங்கீதா அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. சங்கீதா மற்றும் redin kingsley அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெண் குழந்தையோட நேமிங் செலிப்ரேட் ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய பெண் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அட்லின் விக்டோரியா அப்படின்னு நேம் வச்சிருக்காங்க. அவங்க டாட்டர் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அப்புறம் ரொம்பவே க்யூட்டாக பார்க்க அவங்க அப்பா போலவே இருக்காங்க. அதை தொடர்ந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அவங்க டாட்டர் கூட சேர்ந்து இவங்க ஃபேமிலியை ட்ராவல் பண்ணியிருக்கதா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் அவுட்டிங் அப்படிங்கிற மாதிரி சங்கீதா அவர்கள் இந்த பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னுடைய க்யூட் டாட்டர் கூட சேர்ந்து நாங்கள் இந்த மாதிரியான ஒரு ட்ராவலில் இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சங்கீதா அவர்கள் இந்த பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. காமெடி ஆக்டர் redin kingsley உங்கள் ஃபேமிலியோட க்யூட் ஃபோட்டோஸ் பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.